அது ஹாய் இல்லடா, ஹாய்.
சரி, ஹாய் ஹலோன்னு சொல்கிறத விட அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொல்கிறதுல எவ்வளோ நன்மை இருக்குன்னு தெரியுமா? ஹாய்னா என்னடா அர்த்தம், ஹலோன்னா என்னடா அர்த்தம்? இதே ஒரு மவுத் வீட்டுக்கு போயிட்டு ஹாய் ஹலோன்னா ஸ்டைலாக இருக்குமா? அடித்து உத பிச்சு போடுவாங்க. ஆனால் நீ அஸ்ஸலாமு அலைக்கும் என்பது கல்யாண வீட்டிலும் சொல்லலாம், மவுத்து வீட்டிலும் சொல்லலாம். உனக்கு இன்னொன்று தெரியுமா? ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீமை பார்த்தாங்கன்னா சந்தோஷமாக சரி துவாடா. ஒரு முஸ்லீம் சண்டை போட்டுக்கிட்டாங்கன்னா யார் முதல்ல சலாம் சொல்கிறாங்களோ அவங்க தான் முதல்ல சொர்க்கத்துக்கு போவாங்க. ஏடா பரித்தி, இப்போயாவது புரிஞ்சிச்சாடா?
நல்லா புரிஞ்சுடா. இன்ஷா அல்லாஹ் எங்கே போனாலும் நான் தான்டா ஃபஸ்ட்டு சலாம் சொல்லுவேன்.
இன்ஷா அல்லாஹ் நாளையிலேருந்து மதரசாக்கு வா, அப்போ தான் எது எதுலலாம் நன்மை இருக்குன்னு தெரியும்.
இன்ஷா அல்லாஹ் வரேன்டா.
ஏ அஸ்பாத்தே, அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
வாபாரி என்ன
வாபாரி, என்ன சொன்ன?
அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னேன்டா, இது கூடடா தெரியாது?
அது அஸ்ஸலாமு அலைக்கும் இல்லடா, அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஏ எனக்கு இதான்டா தெரியும். ஒரு முஸ்லீமை பார்த்தா அஸ்ஸலாமு அலைக்கும் சொன்னா அதான் நான் சொன்னேன்.
நீ மதரசாவுக்கு வந்தானே சலாம் சொல்கிறதெல்லாம் எப்படின்னு தெரிய போகுது. சரி, நான் சொல்கிறேன் தெரிஞ்சுக்க.
சரி சொல்லு.
யாராவது உன்னை பார்த்து அஸ்ஸலாமு அலைக்கும்னு சொன்னால் அதோட சிறந்ததா வலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துன்னு சொல்லணும். ரசூல்லா காலத்தில் அவங்கள எய்த்தவங்க நிறைய பேர் இருந்தாங்க. அவங்க வந்து ரசூல்லாவை பார்த்து அசாமும் அலைக்கும்பாங்க. அதுக்கு ரசூல்லா வலைக்கும் மட்டும் சொல்லிட்டு வந்துடுவாங்க. உனக்கு இன்னொன்று தெரியுமா? ரசூல்லா சஹாபார்கள் கூட உட்காந்துருக்கும் போது அங்கேருந்து ஒரு மனிதர் வராங்க. அவங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹிங்கிறாங்க. அவங்கள வந்து 10ங்கிறாங்க. இன்னொரு ரெண்டாவது ஒரு மனிதர் வராங்க. அவங்கள பற்றி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹிங்கிறாங்க. அவங்கள 20ங்கிறாங்க. மூன்றாவது ஒரு மனிதர் வராங்க, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துன்னாங்க. அவங்கள பார்த்து 30ன்னாங்க. அங்கேருந்து ஒரு சஹாபி எந்திரிச்சு, ஏன் ரசூலே நீங்கள் ஏன் ஃபஸ்ட்டு வந்தவரை பார்த்து 10, இரண்டாவது வந்தவரை பார்த்து 20, மூன்றாவது வந்தவங்களை பார்த்து 30ன்னீங்க? அதுக்கு நான் ரசூலா சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு வந்தவங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் மட்டும் சொன்னாங்க, அதனால அவங்களுக்கு 10 நன்மை. இரண்டாவது வந்தவங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹின்னாங்க, அவங்களுக்கு 20 நன்மை. மூன்றாவது வந்தவங்க வந்து அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துன்னாங்க, அவங்களுக்கு 30 நன்மை. என்ன மாதிரி இப்போ புரிஞ்சுச்சா?
ஏ நல்லா புரிஞ்சிச்சுடா. இனிமே எல்லாத்தையும் பள்ளிக்கு வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறேன்டா.
உங்களுக்குள் சலாமை பரப்புங்கள். சலாமை பரப்புவதால் உங்கள் இரு இதயத்திற்கு நடுவிலே இணக்கம் உண்டாகும்.
மகனே, நீ உன் வீட்டிற்கு சென்றால், உன் குடும்பத்தாரிடம் சென்றால் சலாமை கூறு. அது உனக்கும் உன் குடும்பத்தாரிற்கும் பரக்கத்தை உண்டாக்கும்.
சரி, நாங்கள் சலாமை பற்றி சொல்லி 30 நன்மையை சம்பாரிச்சுக்கிட்டோம். நீங்கள் எங்களுக்கு பதில் சொல்லி 30 நன்மையை சம்பாரிச்சுக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரகாத்துஹு.